ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் Online Information Tamil. நம்ம சேனல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. So please eighty five percent வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி பான் கார்டு எப்படி இருக்கிறதுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெறும் ரெண்டே நிமிஷத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஒரு ரூபா கூட செலவு இல்லைங்க. இதுக்கு நமக்கு தேவையானது என்னென்னா உங்களோட ஆதார் கார்டு, தென் அது ஆதார் கார்டில் கொடுத்துருக்க மொபைல் நம்பர் மட்டும்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் நம்ம கூகுளில் போயிட்டு இ பேன்னு டைப் பண்ணி அங்கே இருக்கிற பார்த்தீங்களா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பேஜ் இப்படி தான் வரும். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஹோம் பேஜ் இது தான். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்த மாதிரி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு இப்போ தேவையில்லை. நமக்கு தேவையானது பேன் மட்டும்தான். இதில் கூட லாஸ்ட்டாக நம்ம பார்த்த வீடியோவில் இருக்க லிங்க், ஆதார் ஸ்டேட்டஸ் எல்லாமே இதில் தான். எப்படி ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா இருக்குது பார்த்தீங்களா, இன்ஸ்டன்ட் epan அப்படின்ற ஆப்ஷனை தான் நீங்கள் கிளிக் பண்ண போகிறீங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் பேஜ் என்னங்கிறது இது தாங்க உங்களுக்கு ஷோ ஆகும் பார்த்தீங்களா. அதில் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சட்டப்படி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரே ஒரு பேன் கார்டு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேலே நம்ம இன்னொரு பேன் கார்டு ஆதார் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ten thousand rupees fine pay பண்ணுறதும் இல்லாமல் அவங்க எடுக்கிற நடவடிக்கைக்கும் நம்ம உட்பட்டுருக்கணும் அப்படின்றதும் அதில் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இல்லை ஆல்ரெடி பேன் இருக்குது அப்படின்னா அந்த சர்வீஸ் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு பேன் கார்டு இல்லைன்னா மட்டும் இதை பயன்படுத்துங்க. பார்த்தீங்களா, இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, get new epan and check status and download epan. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது new epan தான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதும் டவுன்லோட் பண்ணுறதும் பார்க்கணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கெட் new epan அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். அது திரும்ப திரும்ப நமக்கு அந்த வார்னிங் கொடுத்துட்டே இருக்காங்க, ஆல்ரெடி பேன் இருந்தால் இதை அப்ளை பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உங்களோட டுவெல் டிஜிட் ஆதார் நம்பர் தான் இந்த இடத்துல போட போகிறீங்க. அதாவது உங்கள் ஆதார் கார்டில் ஒரு பன்னெண்டு நம்பர் இருக்கும் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த நம்பரை இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரு பண்ணணும். கரெக்டாக உங்கள் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் தப்பாக போட்டிங்க அப்படின்னா அதுக்கு அது தப்புன்னு சொல்லிடும், கீழே எழுதி வந்துடும் தப்பு அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்துட்டு கரெக்டாக அதை பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு இந்த செக் பாக்ஸையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே கண்டினியூ கொடுத்துருங்க. கீழே தெரியுது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில் கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரைவசி செக்கப் வரும். இந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் படித்து பார்த்துட்டு மறுபடியும் அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க பாக்ஸை.
கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜெனரேட் ஆதார் ஓடிபின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு OTP வரும். அதாவது உங்கள் ஆதாரில் கொடுத்துருக்கீங்கள ஃபோன் நம்பர், அந்த நம்பருக்கு OTP வரும். அந்த ஓடிபியை கரெக்டாக பார்த்து இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நம்பரை கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து த்ரீ அட்டம்ப்ட்ஸ் தான் இருக்குது ஒரு நாளைக்கு. அப்படி இல்லை எனக்கு மூணு அட்டம்ப்ட்டும் தப்பாக போட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே தான் பண்ணணும். ஸோ அதை பார்த்து கரெக்டாக போட்டுட்டு திருப்பி அதே மாதிரி கீழே செக் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸ் கிளிக் பண்ணாதாங்க கண்டினியூ ஷோ ஆகும். கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் பேஜ் வரும். அதில் என்னென்ன வருது அப்படின்னா உங்களோட photo, Aadhaar number, name, date of birth எல்லாமே, மொபைல் நம்பர் எல்லாமே இதில் வந்துடும். அட்ரஸ் எல்லாம் அதெல்லாம் கரெக்டான ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி அந்த செக் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துக்கோங்க. அக்செப்ட் பண்ணிக்கிறேன், மேலே இருக்குது எல்லாமே கரெக்டு தான், அதே மாதிரி என்கிட்ட இன்னொரு பேன் இல்லை அப்படின்னு எல்லாம் எழுதியிருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலிடேட் ஆகிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. கண்டினியூ கொடுத்தீங்கனாலே வந்துடும். இதில் வந்து உங்களோட இமெயில் ஐடி வெரிஃபை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வெரிஃபை பண்ணுறீங்க அப்படின்னா வேலிடேட் கொடுங்க, இல்லைன்னா கண்டினியூ கொடுத்துருங்க. இமெயில் ஐடி இல்லை அப்படின்னா கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சுங்க, அவ்வளோதான். ரொம்ப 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 ஈஸிங்க. இதுக்கு தான் உங்கள்கிட்ட முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறுரூவா வரைக்கும் வாங்குறாங்க பேன் கார்டுக்கு. இது ஜஸ்ட் ஒரு த்ரீ ஸ்டெப்ஸ். எங்களோட ஆதார் கார்டு, மொபைல் நம்பர் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். ரொம்பவே சிம்பிளாக நீங்கள் முடிச்சிடலாம். பார்த்தீங்களா, your request epan submit ஆயிடுச்சுன்னு வந்துருச்சு. அவ்வளோதான். அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. பட் நம்ம செக் பண்ணுறதுக்கு அது தேவையில்லை. நம்ம வந்து ஆதார் கார்டு அண்ட் OTP போட்டு தான் செக் பண்ண போகிறோம். இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு வழியில் நமக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி உங்கள் மொபைல் நம்பருக்கும் இது மெசேஜ் வந்துருங்க. இந்த இப்போ நம்ம சப்மிட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது அப்படியே அக்னாலஜ்மெண்ட் நம்பரோட மொபைல் நம்பருக்கு மெசேஜ் வந்துடும். ஸோ நம்ம பயப்பட தேவையில்லை. தென் நம்ம மறுபடியும் ஹோம் பேஜுக்கு வந்துடலாம். வந்துட்டு செக் ஸ்டேட்டஸ் டவுன்லோட் epan கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் தான் அங்கே என்ட்ரு பண்ண சொல்லி இருப்பாங்க. அங்கே நம்ம ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா நமக்கு OTP வருங்க. கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த ஓடிபியை அதை கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணுங்க. நம்ம OTP தாங்க, OTP பேஸ்டு பேன் தான் நம்ம இப்போ எடுக்க போகிறது. ஸோ ஓடிபியை கரெக்டாக இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி அதே மாதிரி நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க, கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட பேன் கார்டு அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறது நமக்கு ஷோ ஆகிடும். பார்த்தீங்களா, இன் ப்ராக்ரஸ். நமக்கு வந்து இன்னும் ப்ராக்ரஸில் தான் இருக்குது.
நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக அப்படின்னு செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரம் ஆகுங்க அது. நம்ம நைட் டைமில் பண்ணிட்டீங்க அப்படின்னா மார்னிங் உங்களுக்கு ஓகே ஆகிடும். மார்னிங் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈவினிங் போல் தான் ஆகும். ஆனால் பட் நம்ம லக்கை பொறுத்தது. நான் அப்ளை பண்ணது வந்துட்டு ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்லேயே நமக்கு ஓகே ஆகிடுச்சு. இது வந்து இன்னும் வேலிடேட்டில் தான் இருக்குது. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு, அதாவது ஒரு four hours four and half hours கழித்து நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா அது ஓகே ஆகிடுங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தட் இது. வெறும் மூணே ஸ்டெப்பில் உங்கள் கையில் பான் கார்டு இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பான் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். தென் டவுன்லோட் பண்ணி கொண்டு போய் ப்ரௌசிங் சென்டரில் கொடுத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் இல்லை ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க ஆகும். இதுவே நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணணுன்ட்டு ப்ரௌசிங் சென்டர் போனீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வாங்குறாங்க. நமக்கு ஒரு ரூபா கூட செலவில்லை. நீங்கள் பிரிண்ட் போடுறதுக்காக ஒரு டுவெண்ட்டி ருபீஸோ இல்லை ஃபிஃப்டி ருபீஸோ கொடுக்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனும் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.